எல்லாருக்கும் வணக்கம். மிதுன லக்னம், சரிங்களா? மிதுன லக்னம், ராசி இல்லை, மிதுன லக்னம். மிதுன லக்னம் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு அருமையான வருடம். திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க இந்த வருஷம் தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். எப்பயுமே மேரேஜுங்கிறது நான் சொல்கிறது என்னென்னா, ஹாப்பியஸ்டான டைம் பீரியடில் தான் கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இந்த இயர் ஹாப்பினஸை கொடுக்கக்கூடியது, வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய வருடமாக இருக்கும் மிதுன லக்னத்துக்கு. அப்போ திருமணம் இந்த வருஷம் தாராளமாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி தொழிலில் நிறையா பேர் சிரமத்தை சந்திச்சுட்டு இருப்பாங்க. அந்த சிரமத்தை பிரேக் பண்ணி அடுத்த தொழில் போகிறதுக்கு, இல்லை தொழிலில் ஒரு உயர்வு வரத்துக்கு இப்போது அதுக்கு உண்டான நேரம், அதுக்கு பெஸ்ட் பீரியடாக இருக்கும். அதே மாதிரி குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் குழந்தை கொடுக்கறதுக்கு உண்டான, கன்சீவ் ஆகிறதுக்கு உண்டான பவர்லாம் கொடுக்கும். ஸோ மிதுன லக்னத்துக்கு இந்த வருடம் ஒரு நல்ல சுப சுபமான வருடமாக இருக்கும். பெருமாள் வழிபாடும் குரு பகவான் வழிபாடும் பண்ணுங்கள். இல்லை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, சிதம்பரம் நடராஜர் கோயில் போயிட்டு வரலாம். சரிங்களா? இதெல்லாம் பண்ணுங்கள், வாழ்க்கை வளம் பெறும். நன்றி, வணக்கம்.